யாழ்ப்பாணம் கரம்பொன் கிழக்கு ஊர்காவற்துறையை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பு சண்முகராஜா அவர்கள் மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற தம்பு முத்து தம்பதியினரின் கனிஷ்ட புதல்வரும் கௌரி தேவி அவர்களின் அன்பு கணவரும் ஐங்கரன், வசீகரன், ஐஸ்வர்யா, ஹம்சாயினி ஆகியோரின் அன்பு தந்தையும் விதுனா, அருணா, லஷயன் ஆகியோரது பாசமிகு மாமனாரும் அஜிதன், அஷயா, அஹரன், அனாமிகா ஆகியோரின் அன்பு பேரனும் காலம் சென்றவர்களான சரசம்மா, மின்னொளி மற்றும் குணமணி, காலம் சென்றவர்களான சோமஸ்கந்தன், புஷ்பராணி மற்றும் செல்வரத்னம், திருச்செல்வம், காலம் சென்ற யோகராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும் காலம் சென்ற லிங்கேஸ்வரன், திலகவதி, பாலசுப்ரமணியம், யோகநாதன், கமலேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.